வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன நிறைவும் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் பெருகட்டும். அதோடு உங்கள் வாழ்க்கை பயணங்கள் வெற்றி கிடைக்கட்டும். உங்கள் லட்சியங்கள் அடைவதற்கு அந்த இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் நாள், ஆங்கிலத்தில் 12/3/2025 புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி காலை 9:12 வரை வளர்பிறை திரியோதசி திதியும் பின்பு சதுர்த்தசி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மதியம் 1:01 வரை சுகர்ம நாம யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 8:15 வரை தைத்துளை கரணம் காணப்படுகிறது. பின்பு இரவு 9:51 வரை கரசை கரணம் காணப்படுகிறது. பின்பு வணிசை கரணம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரையும், மாலை 1:51 முதல் 2:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 12:20 முதல் 1:50 வரையும். இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் காலை 7:48 முதல் 9:19 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் 1:56 முதல் 12:44 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பினும் பயணப்பட இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து செல்லவும். இன்றைய நாள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திரியோதசி திதிங்கிறது எந்த ஒரு தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய நாள்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அதுக்கு பிறகு சதுர்தசி திதி வருது. இது ஒரு ராஜ வியூகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய திட்டங்களை தீட்டுறது.
ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை நம்ம உருவாக்குறது. நம்ம இப்படி ஒரு தொழில் செய்யலாமா, வியாபாரம் செய்யலாமா அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கி முடிவு பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி விடயங்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் காலை பொழுது வரைக்கும் தைத்துளை கரணம் இருக்குது, 8:15 வரை. அதுக்கு பிறகு கரசை கரணம் வந்தது. இரவு முழுவதும் நாள் முழுவதும் கிட்டத்தட்ட காலை 8 மணியிலிருந்து 9 மணி 10 மணி வரைக்கும் கரசை கரணம் இருக்குது. இப்போ கரசை கரணம் அப்படின்னாலே அதுக்குரிய அதிபதி சந்திரன் வர்றாரு. சந்திரன்கிறதே வந்து நீர்த்தன்மை அப்படின்றத நம்ம சொல்லுவோம். இப்போ நீர் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது மின்சாரம் தயாரிக்கிறது, மீன் பிடிக்கிறது, அதே மாதிரி இந்த உணவகங்கள், அதுலேயும் குளிர்பானங்கள், தேநீர், டீ கடைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி விடயங்கள் ஆரம்பிக்கிறதெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட விவசாயம், மீன் வளர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் 9:31 51க்கு பிறகு வரையும், இரவு 9:51 வரைக்கும் நீங்கள் இந்த விஷயங்களை இது பண்ணலாம். காலையில் 8:15க்கு பிறகு. இப்போ இன்றைய நாளில் இதுக்கு நாளில் சிறப்பு இதுவாகும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். முதலில் மேச ராசி நேயர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொழில் முயற்சிகளில், தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களில், பயணங்களால் தொழிலுக்காக வேண்டி பயணங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய தம்பி தங்கச்சி என்னுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்கள், இப்படி அவர்களுடைய உடல்நிலையில் தேர்ச்சி, இப்படி பல யோகங்கள் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றிகள், இது சம்பந்தப்பட்ட விடயங்களை உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாட்டு வியாபாரங்கள், அதன் மூலியமாக வெற்றி, உங்களோட முயற்சிக்கான வெற்றி, இப்படி சகல விதத்திலையும் உங்களுக்கு இன்றைக்கு வெற்றியும் யோகமும் தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளினுடைய வெற்றியையும் யோகத்தையும் வளர்த்து கொள்றதுக்கு நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, நீண்ட நாளாக குடும்பத்தில் வந்து குழந்தைகள் பிரச்சனைகள், குழந்தை இன்மை பிரச்சனைகள்லாம் உங்களை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. அது இன்றைக்கு கொஞ்சம் வலுப்பெறும். உங்கள் மனது ரீதியாக உடல் ரீதியாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் மன குழப்பங்களும் மனவேதனைகளும் இன்றைக்கு வரலாம். நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் அப்படின்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விடயங்களில் முக்கியத்துவம் கொடுக்கணும். கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களையே பாதிக்கிற அளவு பேசினா கூட அதை கடந்து செல்ல பாருங்கள். வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க.
தன இருப்புகளில் கொஞ்சம் கவனம் வச்சுங்க. குழந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட விடயங்களை பற்றி அதிகமாக எந்த ஒரு செயலும் செய்யாதீங்க. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்தாதீங்க. காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக உங்களுக்கு மாற்றிக்கொள்வதற்கு மகாவிஷ்ணு வழிபாடு, புத பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்களே போய், அதாவது யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொள்கிற மாதிரி சில வேலைகளை நீங்கள் செஞ்சு கொள்வீங்க. அம்மாவோட போயிட்டு வாக்குவாதம் பண்ணுறது, கணவன் மனைவியோட போயிட்டு வாக்குவாதம் பண்ணுறது, வாகனத்தை கொண்டு போய் தேவையில்லாத ஒரு வேலை பண்ணி விட்டுறது, சொத்துக்களில் சம்மந்தப்பட்ட சில முடிவுகள் எடுக்கிறது, அது உங்களுக்கு அப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் முக்கியமாக உங்கள் வாய் கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு, இது ரெண்டும் முக்கியம். அதாவது மௌன விரதம். மௌன விரதம் இருந்துட்டாலே மனம் கட்டுப்பாடாயிரும். அப்படி இருந்துட்டிங்கனாலே உங்களுக்கு நன்மையை தரும். குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தாய் சம்மந்தப்பட்ட விடயம், தாய் வழி உறவு சம்மந்தப்பட்ட விடயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விடயங்கள், கணவன் மனைவியிடையே சம்மந்தப்பட்ட விடயங்களில் இன்னைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. எந்த ஒரு அதிகமான பேச்சுவார்த்தைகளையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கருத்து வேறுபாடு வந்தால் கடந்து போக பாருங்கள். இப்போ இன்றைய நாளில் உங்களுக்கு மேலும் நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் முதலாவது லக்னாதிபதி அப்படிங்கிற புத பகவானை வழிபாடு பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு பலமாக இருக்கணும். அதற்குரிய அதிபதி புதன். புதன் பகவானுடைய அதிபதி மகாவிஷ்ணு. புதன் பகவான் மகாவிஷ்ணு வழிபாடுகள். அதோட பெண் தெய்வம்னு சொல்லப்படக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள். அதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது பாராயணத்தை கேட்கிறது. குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு இந்த நாளில் மிக மிக சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேயர்களே, இந்த வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சிகள் எடுப்பவங்க, கடல் கடந்து செல்லணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறவங்க, கடல் கடந்து தொழில் செய்யணும்னு முயற்சிகள் எடுப்பவங்க, அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், தம்பி தங்கைகளை வெளிநாட்டில் படிக்க வைக்கவோ தொழிலுக்கு அனுப்பவோ அல்லது திருமணம் செய்து கொடுக்கவோ முயற்சிகள் எடுப்பவர்கள் அந்த விடயங்களில் ஒரு தடவைக்கு 2 தடவை, 3 தடவை, 4 தடவை ஆலோசனை செய்யுங்க. எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காமல் இருக்கிறது இன்றைக்கு நன்மையை தரும். செலவுகள் செய்வதற்கு முன் ஒரு தடவைக்கு 10 தடவை ஆலோசனை பண்ணுங்க. உங்களுக்கு உறக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இன்றைக்கி சில டிஸ்டர்பன்ஸ், தடைகள் ஏற்படலாம். அதை கடந்து போயிடலாம். இந்த இன்றைக்குரிய நாள் தான், நாளை உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். இந்த மாதிரியான விடயங்களில் இருந்து உங்களை காற்றுக்கொள்வதற்கும் உங்களுக்கு நன்மைகள் பெறவும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அவங்களோட சேர்ந்து குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். பண இருப்புகள், சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சிகள் பிறக்கக்கூடிய நாள், பெருகக்கூடிய நாள். புதிய அங்கத்தவர்கள் வரக்கூடிய நாள். உங்களுடைய அக்கா, அண்ணன் இவங்க மூலியமாக நன்மைகள் அல்லது அவங்களுக்கு நன்மைகள் அடையக்கூடிய நாள். ஏதோ விதத்தில் இன்றைக்கு உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகள், குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, ஒற்றுமை, கருத்து வேறுபாடுகளாம் நீங்கி உங்களை கருத்துக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக இந்த குடும்பத்தவர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. அப்போ இந்த நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்வது சிறப்பை தரும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம், முதல்ல உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளணும். இந்த கன்னி ராசி நேர்கள், நான் கன்னி ராசி நிறையா பேரை பார்த்துருக்கேன். அவங்க என்னென்னா தாங்கிற ஒரு அகம்பாவத்தில் பேசிடுவாங்க. அதுவும் இந்த தடை அப்படிங்கிறது, முடக்கு அப்படின்ற ஒரு ஜாதகத்தில் பார்ப்போம். லக்னம் முடக்கானவங்க யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா புதன்கிறது அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். மிதுன ராசிக்கும் சரி, மிதுன லக்னத்துக்கும் சரி, கன்னி ராசிக்கும் சரி, கன்னி லக்னத்துக்கும் சரி. இந்த கன்னி ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க புதன் அறிவு சம்பந்தப்பட்ட விடியனால நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னி ராசி நேயர்கள். என்னத்தான் ஒரு கவர்ச்சி, அழகு, மற்றவர்களை ஈர்த்தெடுக்க தன்மை இருந்தாலும் சில நேரங்களில் முட்டாள்தனமான செயல்களை செய்யக்கூடியவங்க. இன்னைக்கு அந்த மாதிரி செயல்களை நீங்கள் கட்டாயம் செய்திருவீங்க. கணவன் மனைவி இடத்துல ஒரு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் எடுத்தெறிஞ்சு பேசி விட்டுருவீங்க. அதனால நாவு கட்டுப்பாடு, முடிவுகளை எடுக்கிறதுல எப்பவுமே நிதானம் தேவை. அவசரப்பட்டு நீங்கள் முடிவுகளை எடுக்கிறனாலேயே பாதி பிரச்சனை உங்களுக்கு வந்து சேருது.
இன்னும் அடுத்தடுத்த பயிற்சிகளில் இன்னும் அதிகமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்காமல் இருக்கணும்னா ஒரு சரியான ஒருத்தட்ட ஆலோசனை பெற்று அவர் சொல்கிறத முழு மனசோடு ஏற்றுக்கிட்டு நீங்கள் என்றைக்கு செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகும். இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் கட்டாயம் தேடி வரும். இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நீங்கள் முதல்ல உங்களுடைய ராசி அதிபதிங்கிற புத பகவானுடைய வழிபாடு, அவருடைய அதிபதியினுடைய மகாவிஷ்ணு வழிபாடு, அதோட மகாலட்சுமி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, இவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மேல் படிப்புக்காக வெளிநாடுகள் செல்ல காத்திருப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மேல் படிப்பு பட்டப்படிப்புகளை முடிவதற்கு, அதாவது வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. தொழில் ரீதியாக வெளிநாடுகள் செல்வதற்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டால் அது நடக்கும். வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வருமானங்கள் வருவதன் மூலியமாக கடன் பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. உங்களோட எதிரிகளை இனங்கண்டு அவர்களுக்கு முரண் அதற்கான தக்க பதிலடி கொடுப்பீங்க. நீண்ட நாளாக நோய்களில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுலேருந்து வெளியே வருவீங்க. தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு சில தடைகளையும் மனக்குழப்பங்களையும் கொடுத்திருந்தால் அதுக்கெல்லாம் இன்றைக்கி தீர்வு கிடைச்சிருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. பாக்கி எங்கள் கோயில் குளங்கள் சென்று அருள் ஆசிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. குரு அருள்களை பெறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. ஆக மொத்தத்தில் மிக சிறப்பான நாளாக துளாராசி நேயர்களுக்கு இருக்குது. இந்த பலனை தக்க வைத்துக் கொள்வதும் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, விநாயகப் பெருமானையும் வழிபடுறதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதியையும் வழிபட்டு கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிக மிக சிறப்பான நாளாக அமைந்துவிடும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி அப்படி இன்னைக்கு உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் எல்லாமே கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் நிறைய ஆசைப்படுவீங்க, எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் உங்களுக்கு தடைப்படலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்துக்குள்ளே ஆறுவீங்க. காதல் சம்மந்தப்பட்ட விடயங்கள், என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட விடயங்கள், பொழுதுபோக்குகள் சம்மந்தப்பட்ட விடயங்கள், விபத்துக்கள், இதெல்லாம் இன்று கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா எல்லாமே ஓகே. வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக இயந்திரம், எலக்ட்ரானிக், மின்சாரம், இயந்திரங்கள், உயரமான இடங்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இடம், வீட்டில் சமைக்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இன்றைக்கி செயற்படுங்க. எதுக்கும் அதிகமாக ஆசைப்படாதீங்க. ஏதாவது எதிர்பார்த்து இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் தடைப்படும். காலதாமதமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அதனால் இன்றைக்கு அந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சி கொள்ளுங்க. பின்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமைவதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, அதோட விநாயகப் பெருமான் வழிபாடையும் செய்து கொண்டு குலதெய்வம், கருணாநாதன், யோகாதிபதியும் வழிபடுங்க. இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாகவும் நன்மை தரக்கூடிய நாளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அடுத்து தனுசு ராசி நேர்கள், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விடயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விதத்தில் அவதானமாக இருங்க. நண்பர்கள் உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விதத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. அவதானம்ங்கிறது அவங்கள உடல்நிலையோ அல்லது மனநிலையோ அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் இல்லை கருத்து வேறுபாடோ ஏதோ வரலாம். இப்போ அதுக்கு தான் நான் கொஞ்சம் கவனமாக இருங்கன்றேன். அதே மாதிரி உங்களோட கூட பணி செய்பவர்கள், உங்களுடைய பங்குதாரர்கள், இந்த விடயங்கள், திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள் எல்லாரும் இன்னைக்கு கொஞ்சம் அவதானமாக இருப்பதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயங்களையும் உங்களுக்கு நன்மையாகவும் வெற்றியாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அதற்கு மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதி பராசக்தி கவச பாராயணம் அல்லது கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. நான் இத்தனை பேரை சொல்கிறேனே, இத்தனை கோயிலுக்கு போகணுமான்லாம் இல்லை. வீட்டில் மனசால ஒரு தடவை நினைங்க. சாமி ரூமில் எப்படியுமே நம்ம சாமி அறையில் எப்படியுமே படங்கள் வச்சுருப்போம். அங்கே போய் ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ ரெண்டு மனசால் அவங்கள நினச்சி வணங்கிட்டு போங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொழிலில் வெற்றி, எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கும், உங்களோட முயற்சிக்கான வெற்றி, கடன்களை கொடுத்து தீர்ப்பீங்க, எதிரிகளை கண்டு எதிரிகளை போராடுவீங்க, எதிரிகளை இனங்காணுவீங்க, அவங்களுடைய விடயங்களுக்கு பதிலடி சக்க பதிலடி கொடுப்பீங்க. நீண்ட நாளாக நோயில் அவதிப்பட்டிருந்தால் அதுக்கு வெளியில் வருவீங்க. தந்தை ஒரு நோயிலையோ உடல் உபாதையிலையோ கடன் பிரச்சனையில் இருந்தால் அதுக்கு இன்னைக்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். ஆகமத்தில் பல விடயத்தில் மேல்கல்விகள், முயற்சிகள், தம்பி தங்கையினுடைய கல்யாணம், வாழ்க்கை வெற்றி, அவங்களுடைய இதுகள்லாம் வாழ்க்கையில் ஒரு பரிமாற்றங்கள், இதெல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்க போகுது. பயணங்களால் வெற்றி, தொழில் முன்னேற்றம் அனைத்தும் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. மேலும் இந்த நாளை வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் மேலும் சிறப்பை தரும். அடுத்து கும்பராசி நேயர்கள், நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் பார்த்தீங்கன்னா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அவதானம் இருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவதானமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அடுத்தது என்டர்டெயின்மெண்ட்னு சொல்லப்படக்கூடிய பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விடயங்கள்லையும் அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியே செல்லும் போதும் சரி, உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இன்றைக்கு ஒரு ஆலோசனை கொடுத்துருங்க. பாதுகாப்பாக இருங்க. வாகனங்கள் பாதுகாப்பாக செல்லுங்க. செல்ல முந்தி வாகனத்தை செக் பண்ணுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரி பாருங்க. அடுத்தது சமையல் செய்யும் போது அது எல்லாமே சரியாக செய்துட்டீங்களான்னு பாருங்க. அடுத்தது முக்கியமாக ஆபத்தான விடயங்கள் பணி செய்யக்கூடியவர்கள் அந்த ஆபத்தான விடயங்கள் சரியாக இருக்கிறீங்களான்றதை பாருங்கள். முக்கியமாக இயந்திரங்களை வேலை செய்கிறவங்க, கெமிக்கலில் வேலை செய்கிறவங்க, மின்சாரம் வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரானிக் வேலை செய்கிறவங்க, இப்படிப்பட்ட எல்லா விடயத்திலையும் சரியாக நடக்குதா, சரியாக இருங்க, அவதானத்தோடு நிதானத்தோடு செய்து வாங்க. இன்றைக்கு நாள் உங்களுக்கு நன்மையாக அமையும். மேலும் நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, புத பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்யுங்க. இன்றைய நாள் மேலும் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு மேலும் யோகங்கள் வருவதற்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, ஆனந்தம், இந்த யோகங்களை நீங்கள் பெருக்கிக் கொள்ளணும். அது மாதிரி ஒற்றுமைகளை வளர்த்து கொள்ளணும். அதுக்குரிய நாள். அதாவது குடும்பத்தில் சண்டை சச்சரவு ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அந்த சண்டை சச்சரவுகளில் இன்னைக்கு நீங்கள் பேசி தீர்த்து உங்களுடைய நன்மைகள், உங்களுடைய திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம், குடும்பத்தில் மதிப்பு, கணவன் மனைவியில் ஒற்றுமை, நண்பர்களுடைய உங்களுக்கு ஆதரவு, ரெண்டாவது குழந்தைகள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தவர் வருவது, கணவன் மனைவிக்கு இடையில் ஒத்துமை, இப்படி உங்களுக்கு எல்லா விதத்திலும் புதிய திருமணம் நடக்கக்கூடியது காலகட்டமாகவும் அல்லது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய கட்டமாகவும் இன்று இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கிறது. முதலில் உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுற குரு பகவான், அவருக்கு அதிபதி தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. மகாலட்சுமி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன் மற்றும் அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது கேட்கறது, இந்த மாதிரி விடயங்களை செய்து கொள்ளுங்க. மகாலட்சுமி வழிபாடுகளை செய்யுங்க. குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி இவங்களையும் சேர்த்து வழிபட்டு இன்றைய நாள் மேலும் மேலும் சிறப்பான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையுது. அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. அப்போ இந்த லட்சுமி கடாசம் வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு பல படிமுறைகள், ஒற்றுமை இல்லைன்னு சொல்லாமல் இருக்கிறது. வாழ்க்கையில் இதுகளெல்லாம் நம்ம இப்போ தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். அதில் உப்பு பரிகாரம், அதில் உப்பு எப்போ வாங்கணும், எப்படி அதை சேமித்து வைக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி வாஸ்து சம்மந்தப்பட்ட விடயங்களில் இருந்து உங்களை காத்துக்கொள்வதற்கும் எதிர்மறையான விடயங்களிலிருந்து காத்துக்கொள்வதற்கும் நான் ஒரு பரிகாரம் சொன்னேன். இப்போ அடுத்ததாக உப்பு சம்மந்தப்பட்ட ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இது என்ன அப்படின்னு சொன்னால், வீடுகளில் நம்ம வந்து வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி போடுவோம். சில வீடுகளில் செவ்வாய்க்கிழமையிலையும் சாம்பிராணி போடுவாங்க. எப்படியும் காலையும் மாலையும் விளக்கு பற்ற வச்சு கொஞ்சம் தெய்வகரமாக இருப்போம். அதே மாதிரி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் உங்கள் வீடுகளை கூட்டும் போது மொப் பண்ணுறது, அதாவது தண்ணி போட்டு தெறிக்கிற இந்த துடைப்போம் நம்ம வீடுகளை. அப்படி பண்ணும்போது ஒரு உப்பு கைப்பொடி போட்டு கூட நீங்கள் வந்து குளிக்கலாம், துடைக்கலாம். அப்படி நம்ம துடைக்கும்போது மூளை முடுக்கு எல்லாமே துடைக்கலாம். துடைக்கும்போது இன்னுமே எங்களுக்கு அந்த வீட்டினுடைய செல்வ செழிப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் வேணால் ஒரு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு வீடுகளை துடைக்கலாம். அப்போ இன்னுமே அதிகமான செழிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மூளை முடுக்கு எல்லா பகுதியும் செவ்வாய்க்கிழமைகளையும் வெள்ளிக்கிழமைகளையும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பூஜைகளை செய்யும் போது தெய்வீக கரம் உங்கள் வீடுகளில் பெருகும். எதிர்மறையான எண்ணங்கள் ஆற்றல்கள் உங்கள் வீட்டுகளில் இருந்து வெளியேறும். நல்ல எண்ணங்கள் ஆற்றல்கள் உருவாகும். வீட்டில் எப்பவுமே வந்து ஊத்தைகள் சேர விடாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ லட்சுமி உங்களை விட்டு வெளியே போகாது. பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள், இது இன்னொரு நாள் நான் வாரேன், அதுகளை எப்படி வைக்கணுங்கிறதுக்கு இந்த லட்சுமி கடாட்சத்துக்கு வாரேன். இப்போ உப்பு, இந்த உப்பு பரிகாரத்தில் வீட்டை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் எப்பயுமே தொடங்க. அப்படி துடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை அப்படின்ற ஒரு இடமாக இருந்தால் கொஞ்சமாக ஒரு நீரில் உப்பு ஒரு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு தெரிங்க, கொஞ்சம் தெளிவாக தெரிங்க. அப்போ இன்றும் அந்த லட்சுமி கடாட்சம் இருக்கும். தூய்மையாக வச்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கும் நன்மைகள் பிறகவும் வீட்டுக்குள்ள நேர்மறையான சக்திகள் உள்ள வரவும் தெய்வ கடாசம் பெருகவும் இந்த உப்பு பரிகாரத்தை செய்து வாருங்க. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.